ஊருக்குள்ள 100 பொண்ணு என்ன நினப்பில் ஏங்குது, அத்தனையும் தள்ளி வச்சு உன்ன நினப்பில் ஏங்குறேன்.
இந்த புருஷன் வந்துட்டாரு. என்னங்க?
அதுக்கு தான் இந்த பாட்டு. அவங்க வீட்டுக்கார் வரலாட்டி நம்ம வேற பாட்டுல பாடிருப்போம்.
வேற பாட்டு என்னது?
எங்கிருந்தாலும் வாழ்க அந்த மாதிரி பாட்டு.
வீட்டுக்கார் வந்துட்டா.
இல்ல இல்ல, நம்ம எப்பவுமே நல்லா இருக்கட்டும் தான் நம்ம நினைப்போம்.
ரைட் ரைட்.
சரியா? ரைட். அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
வாழ்த்துக்கள்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புவோம். ஓகேவா?
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். உங்களோட சேர்ந்து நாங்களும் நல்லா இருக்கோம்.
இன்னைக்கு காலையில டிஃபன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களே பாத்திருப்பீங்க, மேடம் கூழு குடிச்சிட்டாங்க.
ஓகேங்களா?
நான் தம்பி வந்து என்னம்மா சாப்பிட்டா தம்பி
தம்பி ஒண்ணுமே இன்னும் சாப்பிடல, இப்பதான் எந்திரிச்சிருக்காரு.
இப்பதான் எந்திரிச்சிருக்காரு. நான் வந்து பணியாரம் சாப்பிட்டுட்டேன். ஓகேவா? அதனால இப்ப போய் மீன் வாங்கிட்டு வாங்குங்க, குழம்பு வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டுருவோம், மக்க உறவுகளும் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் மீன் வாங்கிட்டு வந்து இங்க வச்சுட்டு போன் பேச போயிட்டேன். போன் பேசி முடிச்சுட்டு பார்த்தா இப்ப நினைச்சிட்டாங்க, ஏன் இன்னும் வந்துக்கிற மாட்டா இருந்தாலே நம்மளே வச்சிருவோம்னு பாதி வேலையை முடிச்சு வச்சுட்டாங்க. நான் இருந்தாலும் நமக்கு என்னைக்குமே செஃப்ன்றவங்க வந்து எல்லா வேலையும் அவங்க பார்ப்பாங்க. சும்மா நம்ம அப்படி கிண்டி விடுறது மட்டும்தானே நம்ம வேலை என்னைக்குமே அப்படி. ஏன்னா இவங்களே சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வந்து சும்மா கையை அப்படி ரெண்டு வாட்டி அப்படி வீசினாலே குழம்பு சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
உண்மை அதுதான். ஏன்னா இவங்க இப்ப நம்ம இவர் தான் எப்பயோ ஒரு வீடியோ பார்த்தாராம், ஒரு உப்பு போட்டுட்டு உப்பு இல்லப்பா போடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்படி சொன்னீங்க?
ஆமா ஆமா, அதாவது ஒரு உப்பு போட்டு அந்த உப்பு போட்டுட்டு இப்படி வந்து குடிச்சு பார்ப்பாங்க செஃப். நல்லா இல்ல, லேசா அதை எடுத்து போடு அப்படிம்பாங்க. அந்த ஆள் போடவே மாட்டாரு. இங்க இங்கிட்டு திரும்பி இங்கிட்டு திரும்பி போட்டியா போட்டேன், இப்ப எப்படி இருக்கு பாரு அப்படி அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைப்பு அப்படி
இன்னைக்கு இவர் தான் மீன் குழம்பு வைக்க போறாரு. அதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்னா, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் எண்ணெயை காய வச்சு வெந்தயத்தை, தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயை காய வச்சு வெந்தயத்தை போட்டு இதெல்லாம் உள்ள போட்டு கொட்டி வதக்கிக்கிட்டு இருக்கேன்.
வதக்கிட்டாங்க. இனி நான் அதை வந்து நான் நம்ம சும்மா இருக்க கூடாதுன்னு இந்த கிண்டி எடுத்து ரெண்டு ஆட்டம் ஆட்டணும் அப்படி.
வதக்கிட்டு இருக்கேன்.
சரி பாவம், நம்ம கை சும்மா தானே இருக்கு, இந்த கையில ரெண்டு ஆட்டம் ஆட்டினா என்ன தப்பாங்கன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
அதுக்கு என்ன தெரியுமா? ஞாயிறு மதியம் சமையல் உனது விரும்பி நீ சமைத்திடவா வேடிக்கை பாரென்று.
அழைக்க மாட்டேன், வேடிக்கை பாருன்னு இந்த பொழப்பு திரும்ப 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 இந்த பொழப்பு தேவையா?
லூசா இருக்குங்க. அப்ப நான் என்ன பண்ணுனேன், பின்னு புடிச்சடிக்க நேரம் இல்லாத பையன் இருக்கிறியா, பின்னு குத்தி வச்சிருக்கியா, அதை காமிச்சு கொடுத்துருக்காரு தெரியுதா?
ரொம்ப லூஸ் ஆச்சுன்னா போய் டைட் பண்ணி அவங்க போய் தையல் மிஷின்ல போய் அடிச்சு எடுத்துட்டு வரணும். இப்படி பின்னாடி பின்னு குத்தி இப்படி டைட் பண்ணிட்டு என்ன காரணம்?
சூஜி உடஞ்சு போச்சு. என்ன கேளுங்க, சூஜி ஊசி உடஞ்சு போச்சு.
ஊசி ஊசி சூஜி ஊசி.
சூஜி ஏ மூடி ஆகிட்டு வாய. சூஜி உடஞ்சு போச்சுங்க. உடஞ்சு போனனால நம்ம சைடு இப்படி புடிச்சு அடிக்கணும்னா அப்ப மிஷின் ரெடி ஆக்கணும், சூஜியை மாட்டணும். நேரம் இல்ல, எப்ப மாட்டிக்கிட்டு நீ என்னத்த பண்ணிக்கிட்டு, சரி இழுத்து வச்சு பின்னு குத்துவோமேனு குத்துனேன். ஏன் தப்பா? இங்க எவ்வளவு குத்தி வச்சிருக்கேன் பாருங்க பின்ன.
நல்ல இல்ல, எதுக்கு இந்த விளம்பரம்?
விளம்பரத்துக்கு இல்ல மூடுங்க. நீங்க குத்தி லூசா இருக்கிறத பின்னு குத்துனனால என்ன பண்ணுது?
நல்லா விடு.
பின்னாடி யார் வந்து பாக்குறா? இவர் தானே பின்னாடி பாக்குறோம்.
நான் தான் பார்த்து கண்டுபிடிச்சேன்.
பின்னாடி பார்த்தத முன்னாடி இருக்க வாயை மூடிக்கிட்டு பார்க்கணும். என்ன?
நான் தான் கண்டுபிடிச்சு சொன்னேன். என்ன ரைட்டா?
Right right.
Right right. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு, வெந்தயத்தை போட்டு, தேங்காய் எண்ணெய் ஊத்தி, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு, பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்றோன்றதை நம்ம பார்ப்போம் வாங்க.
இந்த பக்கம் நான் மீன் 2 3 மண்டை 2 வால் போட்டு பொரிக்க போறேன். அது நாங்க சாப்பிடல பொரிக்கிறத, சின்னவர் தான் சாப்பிட போறாரு. இந்த பெரியவரும் இந்த பெருச்சியும்
எரிச்சி குழம்பு மட்டும் தான் சாப்பிட்டுக்கலாம்னு இருக்கிறோம்.
நாங்க 2 பேரும் குழம்பு மட்டும் சாப்பிட்டுக்கலாம்னு இருக்கோம்.
ஓகேவா? அதுக்கு ஒரு நிமிஷம் இருமா. அதுக்கு இன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்த மீன் எதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து இது பாறை மீனுன்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஏற்கனவே ஒரு வட்டம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம், இந்த பாறை மீன் வச்சு வீடியோ போட்டிருந்தோம். இது ஏன் நான் அதை வாங்கிட்டு வரேன் அப்படின்னா, இது கொஞ்சம் இது வச்சோம்னா கல்லு மாதிரி கிடக்கும். நம்ம மீன் ஈஸியா கரைஞ்சு போகாது அப்படின்றதுக்காக இந்த பாறை மீன் வாங்கிட்டு வருவேன். வேற மீனும் வாங்குவேன். இன்னைக்கு வாங்கினது இந்த பாறை வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க.
விலை கம்மியோ?
ஓகேவா? விலை கம்மின்னு கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அப்படி பார்த்தாக்கா 600 ரூபாய் 700 ரூபாய்க்கெல்லாம் நம்ம மீன் வாங்கத்தான் செஞ்சிருக்கிறோம். இங்க பெரும்பாலுமே விலை கூட தான், எந்த மீனாக இருந்தாலும். நாங்க இருக்கிற வயநாட்டுல கூட தான். ஏன்னா இங்க கடல் பிரதேசம் கிடையாது, கீழே இருந்து வரணும். அதனால கோழிக்கோட்டுல இருந்து தான் வரணும். அதனால இங்க வந்து மீன்களுக்கு கொஞ்சம் விலை கூட தான் எப்பவுமே.
ஆமா. இன்னொன்னு வாங்க, முத்து சமைக்கட்டு. இப்போ மிளகா பொடியெல்லாம் போடட்டும், நான் அங்கிட்டு இருந்து எடுத்து காமிக்கிறேன். ஓகேங்களா? எண்ணெயை காமிச்சது போதும். கொஞ்சோண்டு மிளகா பொடியும் கொஞ்சோண்டு குழம்பு பொடியும் எடுத்து போடுறீங்க.
ஆஹா, நீங்க என்னைய காமிங்க, க்ளோஸ் அப் ஷார்ட் இங்க வைங்க.
வைக்கிறோம், வச்சுட்டா போகுது.
வைங்க.
என்னங்க வதங்கிருச்சுங்க.
இப்ப பாத்தீங்கன்னா இதுல ஒரு
போடுங்க போடுங்க, நம்ம தானே போட்டு விடுங்க,
நம்ம தானே ஒரு 2 ஸ்பூன் இல்ல ஒரு 1.5 ஸ்பூனு கிட்ட வரும்னு நினைக்கிறேன். சரி 2 ஸ்பூனே போடுங்க.
போதும்.
ஒரு 2 ஸ்பூன் மிளகா அப்படியே போட்டுருங்க. என்னங்க, அடுத்து மல்லிப்பொடி போட வேண்டும்.
மல்லிப்பொடி வேண்டாம், அதை விட்டுட்டு உங்க குழம்பு மசாலா தூக்கி போடுங்க.
வேண்டாமா? குழம்பு மசாலா அது எங்கம்மா இருக்கு? மேலையா?
ஆ
சரிம்மா சரிம்மா சரிம்மா. இந்த குழம்பு மசாலா பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து அரைச்சிட்டு வந்ததுங்க.
ஆ இந்த தவணை எங்கள் அத்தை அரைச்சி கொடுத்து விட்டாங்க.
காய வச்சு அரைச்சு எடுத்துக்கிட்டு வந்தோம். ஆனா நல்லா என்னமா திறக்க கூட முடியல. ஐஷ்.
சோழி முடிஞ்சுச்சு.
மன்னித்து கொள்ளவும், மன்னித்து கொள்ளவும்.
இங்கே
இருமா, இருக்கு இருக்கு இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. எத்தனை ஸ்பூன்மா?
சும்மா அப்படியே கொட்டுனாலும் பிரச்சனை இல்லை, போட்டு விடுங்க.
எல்லாத்தையும் கொட்டு. ஏம்மா, ஏயா நீ எல்லாம் என்னையா சமைக்கிற?
போதும் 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 போதும்.
இது என்ன எல்லாத்தையும் கேட்டு கேட்டு சமைக்கிறியா நீ எல்லாம் அப்படின்னு கேட்பாங்க.
எங்கள் முத்து சமைக்க மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு சமைச்சாங்கன்னா சமைச்சதுதான், பாக்கி நாள்ல நான் தானே சமைக்கிறேன். இன்னைக்கு ஏதோ நீங்கள் ஆ
அதனால நமக்கு அளவு கிளவெல்லாம் தெரியாது. இன்னைக்கு சும்மா உங்ககிட்ட ஒரு அரட்டை அடிச்சுக்கிட்டே நம்ம சமைப்போம்.
ஆ எத்தனை கரண்டி நோண்டிட்டாருமா அதுக்குள்ளே. கரண்டி சூடு
இருமா,
புடி டேய்.
ஏ அப்ப சட்டியோட பெருசா இருக்கும் போல இருக்கு துணி.
அப்போ அவ்வளோ சீக்கிரம் கையில் ஒட்டாது.
இது நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க.
வதங்கட்டும் வதங்கட்டும் வதங்கட்டும். வதங்குறதுக்கு எண்ணெயே இல்லை இதுல.
போதும், அது என்ன கசஞ்சு வரும். சிம்மில் வச்சு தானே வச்சுருக்கேன். எங்கே இருங்க, சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
அப்படியா? ரைட் ரைட் ரைட்.
என்ன
சரி, இது கசிஞ்சு வரட்டுங்க. என்னமோ கசிஞ்சு வருதான், வரட்டும் பாப்போம். வரட்டும், கசிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். என்னங்க?
ஆ
Right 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 right. ஐயோ, இந்த மசாலா எல்லாம் இருக்கே, இதுக்குள்ள விடணுமே.
ஆ சரி, எதுலேயே இப்போ நான் கழுவிக்கிறேன். வைங்க வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே ஏங்கே வாடி முத்தே.
ஓ, வந்து விட்டு வந்து ஒரு இடத்துக்கு போனாக்க என்ன அவசரத்துல போவாங்க வருவாங்கன்னு கொஞ்சமாச்சும் தெரிய வேண்டாமா?
ஆ
என்ன பண்ணிட்டு இருக்கேன் நான்? சமைச்சா எனக்கு தெரியாதா? என்ன கசிஞ்சு வந்துருச்சு போல இருக்கு.
வந்துருச்சு வந்துருச்சு.
என்ன கசிஞ்சு, என்ன தானா கசிஞ்சு வந்த மாதிரி தெரியல. என்ன எங்கிட்ட அனுப்பிவிட்டு என்ன என்ன ஊத்துனியாடி?
ஏ அது கசஞ்சு வரும்.
இதோ குழம்பு நல்லா இல்லைன்னா அப்புறம் இதுதான் காரணம்னு நான் சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன் சொல்லிட்டு. ஆமா,
சரி, இப்போ புளியை கரைச்சி ஊற்றுனாங்க. கரைச்சி வச்ச புளியை இருத்தாப்புல ஊற்றுங்க. இந்தாங்க.
ரைட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொஞ்சம் கசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளிய அதுல சேர்த்துப்போம்.
ஆ இருத்தாப்புல ஊற்றணும். மண்டி வேண்டாம், கரைச்சிட்டேன்.
இருத்தாப்புல ஊத்தமா? கையை வச்சுக்கலாமா? வேண்டாம்.
நீங்கள் இருத்தாப்புல ஊற்றுங்க, அடியில் மண்டி இருக்கும். வாழம்புளி ஊற்றுறாங்க இன்னைக்கு. எங்கள் முத்துக்கு வாழம்புளி ஊற்றுனா பிடிக்கும், எனக்கு குடம்புளி ஊற்றுனாத்தே பிடிக்கும். என்ன? ஆ போதும் போதும் போதும், எடுங்க எடுங்க எடுங்க, போதும், வேண்டாம் விடுங்க.
புளி ஊத்தியாச்சுங்க.
கையை வச்சு உருட்டிக்கலாம், வேண்டாம் எதுக்கு.
புளிய கரைச்சு ஊத்திட்டோம்.
ம் இப்போ
உப்பு போடலையாமா?
உப்பு போடுங்க போடுங்க, கல் உப்பு எடுத்து போடுங்க. கல் உப்பு போடு.
நல்லா இருக்குங்க. ஆனா இவங்க சொல்லுமா என்னைய காமிமா, இவங்க நல்லா இல்லாத சாப்பாடா சாப்பிட்டுட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் வைக்கிறேன் பார்த்தீங்களா, நல்லா இருக்கணும்னு அதுல அடிமை ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்ல வந்தீங்க? ஆ
அதனாலதான் எப்ப பாரு என்னைய வை என்னைய வைன்னு பாடா படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மனுஷன் ஒரு குழம்பு நல்லா வச்சுட்டா போதுமே, அவனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கங்க.
ஆ
அதே நமக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம்
உப்பு போட்டுருவோமா?
உப்பு போடுங்க.
உப்பு போடுவோம். ஏமா இப்ப இது போதுமாமா? போதுமா?
கைக்க போதும் முத்தே, பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். ஆமாம், கொஞ்சம் இதை போட்டுருங்க, பயமாக இருக்குது. பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். கூடி போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண
கூடி போச்சுனாக்க ஒண்ணும் பண்ணி பத்தலைனாலும் போட்டுக்கலாம். ஏ பத்தலைன்னா உப்பு பத்தலைன்னா இதுல போட்டுக்கலாம். கூடி போச்சுன்னா குப்பை தொட்டில போட்டுக்கலாம்.
ஆக மொத்தம் எங்கிட்ட போடலாம்.
எங்கிட்ட போட்டா சரிதான். நம்ம கரைச்சு வச்சாச்சு.
இப்போ தண்ணியை ஊற்றிருக்கோம். அவங்க வாட்டு
எங்காரு நீ இந்த இருமல் தும்மல் எல்லாம் இங்க வந்து தும்மிக்கிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு. ஆமா,
இருமலப்பா இருமலப்பா, இவர்கிட்ட இவரோட பெரிய தும்பமாங்க. பேசும்போது இருமக்கூடாது, லைட்டாக மூக்கரிச்சா மூக்க சொரியக்கூடாது.
இதெல்லாம் வந்து கேட்டரிங் சென்டர்ல நீ போய் படிச்சீங்கன்னா எதுக்குமா மாஸ்க் போட்டுக்கிட்டு தலையில இது போட்டுலாம் செய்யறாங்க? இதெல்லாம் நீங்க படிக்கணும். நாளைக்கு ஒன்னே பிக் பாஸ்ல கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா அங்கே வச்சு அமைஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீ இருமிட்டு தும்மிட்டு இருந்தீங்கன்னா அங்க வந்து ஹைஜீனிக் இல்லாத அக்காவெல்லாம் இங்க கூட்டு வந்து விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
ஆ இருக்கலாம் இருக்கலாம்.
ஓகேவா?
சரி, இப்போ இந்த மீனை எடுத்து பரட்டி போடுங்க பார்ப்போம்.
பாக்கி என்ன வேற ஒன்றும் போட வேண்டியது இல்லாம இதை கொஞ்சம் சிம் இது கூட்டி வைக்கவா அடுப்ப?
கூட்டி வைங்க கூட்டி வைங்க.
ரைட்டு.
ஓகே, இப்போ மீன் அப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம்.
அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்ல மீன் வாங்கிட்டு வந்து நல்லா பொரிக்கிற போது தான் நமக்கு கொலஸ்ட்ரால் வந்துருது. நான் என்னதான் பண்ணட்டும்? கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் எங்க இருந்து தான் வருது? ஏன் என்னை மட்டும் இப்படி சித்திரவதைப்படுத்துறீங்க? இந்த கொலஸ்ட்ரால் வந்து
சரி விடுங்க, ஒன்று தின்னுங்க.
ஏங்க வாசனை இழுத்தா கொலஸ்ட்ரால் வருமாங்க?
ஆ இல்லை, ஒன்று தின்னா தப்பு இல்லை.
இதெல்லாம் இல்ல வேண்டாப்பா, நமக்கான குழம்பு மீனே தின்னுக்கிறேன், எதுக்கு தேவையில்லாம வாய்க்கு பத்தாம நம்ம வாட்டுக்கு தின்னு விட்டுப்புட்டு அப்புறம் ராத்திரில கலந்துக்கிட்டு கிட்டுக்கு கிட்டுக்கு கிட்டுக்குன்னு இழுத்துக்கிட்டு கிடக்கணும்.
ஆ
என்னங்க, நம்மளால அடுத்தவங்க தூக்கமும் கெட வேண்டாம், அடுத்தவங்களுடைய வருத்தத்தையும் நம்ம சம்பாதிக்க வேண்டாம்.
ஹலோ ஹலோ, யார் எடுத்தவங்க?
என்னங்க அடுத்தவங்கன்னு சொன்னதுமா, நம்மளை விட்டு கொஞ்சம் பக்கத்துல இருக்கவங்களும் நமக்கு அடுப்பமானவர்களத்தை அடுத்தவங்கன்னு சொல்றேன்.
ஆ
அப்புறம் பணியார ரெசிபி சொல்லுங்க அக்கா அப்படின்னு நீங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
நான் காப்படி பச்சரிசி எடுத்துக்கிட்டேங்க, காப்படி புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டேங்க. ரெண்டு அரைப்படியாச்சா, இந்த அரைப்படிக்கு ஒரு கை அளவு உளுந்து எடுத்துக்கிட்டேங்க, அதிலே போட்டுக்கிட்டேன். கொஞ்சம்
ஏமா உழுகாம எடுக்கலாம்ல, உளுந்து போய் சிந்திராதா அரிசியெல்லாம்?
அது உழுகாது, நீங்க இருங்க. உளுந்து எடுத்துக்கிட்டேங்க, அதோட கொஞ்சமா வெந்தயம் எடுத்து போட்டுக்கிட்டேங்க. இது மொத்தமா முத நாள் ராத்திரி ஊற போட்டேங்க. காலையில ஆட்டி வச்சேங்க. சாயந்தரம் எடுத்து கொஞ்சோண்டு வெள்ளைப்பாவை காய்ச்சிக்கிட்டு அதுல ஒரு பிஞ்சு உப்பையும் போட்டு ஏலக்காவை நச்சு போட்டு பாவை கரைச்சி ஊற்றி இதில் ஊற்றி கிண்டுனேங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி கெட்டியாகவே ஆட்டி வச்சேன். கிண்டிக்கிட்டேன். கிண்டி பணியார சட்டியில் ஊற்றிட்டேங்க. இதாங்க விஷயம். மாவு புளிச்சதுக்கு அப்புறம் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நாங்க ஊத்துன பணியார் சட்டி நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருங்க,
என்கிட்ட பணியார சட்டி ஒரு 4 பணியார சட்டி இருக்கு.
3 இருக்குது, 3 தான் இருக்குது. இது ஒண்ணு, ஆமா இரும்புல ஒண்ணு கிடைச்சிருக்கு இப்ப, அது
இரும்புல 1, இண்டாலியத்துல 2, 4 பணியார சட்டி.
நான் ஸ்டிக்ல ஒண்ணு.
நான்ஸ்டிக் தான் இது.
ஆமா,
4 பணியார சட்டி இருக்குங்க. நான்ஸ்டிக்ல எடுக்கும்போது
அது நம்ம பழமொழிக்கு ஏத்த மாதிரி தான் நாங்க நடுப்போம்.
அறுக்க மாட்டாங்க.
அதாவது அப்படிலாம் சொல்லக்கூடாது. வெறும் மக வாழ்ற வாழ்வுக்கு மாசம் 10 விளக்கமாறு கட்டு கொண்டே கொடுத்துட்டு வந்தாரா தகப்பேன். அது என்ன காரணம்?
அதுக்கு என்ன காரணம்?
மக அந்த அளவுக்கு அடிச்சு கூட்டுதான் வீட்டை.
அடிச்சு கூட்டல, அடங்காத புருஷங்களை அடிச்சு திருத்துதுன்னு சொல்லுங்க.
ஓ ஓ ஓ, நீங்க அப்படி வர்றீங்களா?
அப்படி அப்படி வரீங்க, அப்படி வரணும். என்னங்க, எதுக்குமா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்பப்போ உடையிறது எனக்கு தெரியும், நான் உனக்கு கண்டா தந்துடுறேன்னு தந்துட்டு போறாரு எங்க அப்பா.
தெரியும் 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 தெரியும். அப்படியாம்மா, என்ன ஒரு டேலண்ட் பாத்தீங்களாங்க.
அப்படியாப்பா, அப்படிதான்.
எங்க இருந்து எங்க கோர்த்து எப்படி வர்றாங்க பாத்தீங்களா?
நம்மளாம் டைமிங்ல நல்லா கோர்ப்போங்க.
நீ மட்டுமாமா கோர்க்கிற, நீ பெத்து வச்சிருக்கிறியே ஒண்ணு, அதுவும் டைமிங்ல நல்லா கோர்க்குதுமா.
சரி, இப்ப மீன் குழச்சது, மீன் குழச்சதுங்கிறேன். மீன் கொதிச்சதுக்கு அப்புறம், மீன் இல்ல மீன் குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம்.
ம் அப்புறம் இன்னொன்னு, இது நிறைய பேரு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அக்கா வந்து ரொம்ப உடம்பு குறைச்சிட்டாங்க, இது வந்து நல்லா இல்ல தூ, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் எழுதி எழுதி விட்டுருக்கீங்க. உடம்பு குறைக்கிறதும் குறைக்காததும் அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம், நான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேன்னு வேற சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து இவங்க சாப்பிடாம கொள்ளாம பட்டினி கடந்து ஊ ஆண் கடந்து அந்த மாதிரி இருந்தா ஒருவேளை இவங்களுக்கு உங்களுக்கு வாட்டமா தெரிகிறது. எனக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு பாத்தீங்களா, அதனால மனசளவுல கொஞ்சம் வருத்தினதுனால ஒரு வாட்டமாக தெரிஞ்சிருக்கலாம். சாப்பாடெல்லாம் நல்லா தான் சாப்பிடுறாங்க, ஆனா கண்ட்ரோலா சாப்பிடுறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ரெண்டாவது நான் ஆரோக்கியமா இருக்கேன், அதுதான் ஒரு பாயிண்ட். இப்ப சில பேர் டயட்ல இருக்கவங்க எந்திரிச்சு வேலை பார்க்க யோசிப்பாங்க, கொஞ்சம் டயர்டா இருக்கும்பாங்க. எனக்கு கடவுள் புண்ணியத்துல அது இல்லை. நான் ஆரோக்கியமா இப்ப வேலைக்கு போனாலும் வேலை பார்ப்பேன், வீட்டு வேலையும் பார்ப்பேன். இவரை நான் சட்டை பண்றதே கிடையாது, எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு பாக்குறேன்.
சட்டை பண்றதே கிடையாது.
அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன். ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க. நான் எப்படி முக சுருக்கம் விழுந்தாலும் சரி, கிளவியானாலும் சரி, வயசானா சுருக்கம் விழுகிறது தான், இது இருக்கதா? 41 வயசு
இது அவங்க 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே விழுந்துருச்சு சுருக்கம் எல்லாம்.
இங்க எப்பயோ விழுந்துருச்சு, என்ன செய்ய? அதே கண்ணை சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நான் சிரிச்சா கண்ணுல குழி விழுகாது, சுருக்கம் விழுகாது. அவர் சிரிச்சா மூடிக்கிட்டு இருக்கணும் வாய.
நான் வாட்டுக்கு சிரிப்பேன், நான் வாட்டுக்கு சிரிப்பேன், கண்ணடிப்பேன். இப்ப பாரு இப்ப பாரு, வேணுக்கு முன்னே யாரை பார்த்து அடிக்கிறானோ கண்ணு கண்ணடிக்கிறேன் அப்படின்லாம் சொல்றாங்க கமெண்ட்ல. எங்க கண்ணுன்றது நம்ம வந்து நம்ம எல்லா உறுப்புகளையும் எதுக்கு கொடுத்துருக்காங்க? அதை நம்ம யூஸ் பண்றதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. சும்மா சிரிக்கும் போது ஒரு நக்கல் நைண்டி பேசும்போது அப்படி கண்ணடிக்கிறது.
எங்க இந்த கமெண்டுகளை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டாரு அவரு. அவர் கண்ணடிப்பாருங்க. கொஞ்ச நாள் சென்றா ஆளு எப்படி சொல்றது, ஆளு ஆளு அடிச்சுதாங்க ஆடுவாரு. என்ன
அடிச்சுட்டு ஆடு வராமா? சரி ரைட் ரைட் ரைட், நாங்கள் அந்த கொதிக்கட்டும். அந்த கொதிச்சதுக்கு அப்புறம் மீன் எடுத்து போடுறது. ட்ராக் வேற பக்கம் மாறி போகுது.
ஆமா, எதுக்கு இப்ப இந்த மாதிரி பேடு கமெண்ட்டை பத்தி கண்டுக்காதீங்கன்னு சொல்றாங்க நீங்க?
பேட் கமெண்ட் இல்லம்மா, ஏன் நிறைய பேரே கேட்டிருந்தாங்க பேட் கமெண்ட் இல்லைனாலும் ஏன் சாந்தாக்கா ரொம்ப மெலிய விட்டு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு என்னட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு உண்டான பதில் தான் நான் சொன்னேன்.
இது அவங்களோட விருப்பம் கிடையாது, என்னோட விருப்பம். என்னோட உடம்ப குறைக்கணும்னு எனக்கு ஆசை. எனக்கு சாரி கட்டினா கொஞ்சம் லெவலா தெரியணும், ஒரு ஒரு குருது மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் குறைச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு விருப்பப்பட்டு நான் விரும்பி குறைக்கிறதுல தப்பு இல்லை. நம்ம செய்யற செயல் மற்றவங்களை பாதிக்காத அளவுக்கு இருந்தா ஓகேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா?
Okay okay okay,
Okay, done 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 done.
done done அக்கா டன். இப்போ போட்டலாமா மீனை?
கொதிச்சிருச்சு மீன், மீன் குழம்பு கொதிச்சிருச்சு.
ஆமா ஆமா, வாங்க. எங்க மீன் எங்க வச்சிருக்கிறீங்க?
வாங்க.
இங்க வச்சிருக்கிறீங்களா?
தூக்கி போடுங்க, நான் இப்படியே தூக்கிட்டு வரேன் போனை ஸ்டாண்டை. என்னங்க
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த மீனை நம்ம குழம்புல சேர்த்துருவோம். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. சிம்ல வச்சுட்டு தான் போடணுமா சாந்தே?
போடுங்க போடுங்க. போட்டுட்டு கூட என்னடா லெஃப்ட் கைன்னு நினைக்காதீங்க.
சிம்ல வச்சிடலாம்.
இது வந்து எப்படி சொல்றது,
அதுக்கு அங்கே தெரியும் போது வந்துரும்.
எங்கே தெரியும் போது
இல்லம்மா, வீடியோவை டவுன்லோட் பண்ணி போகும்போது அது அந்த கை மாதிரி தான் தெரியும். இது இப்ப கேமரால அப்படி தெரியும்.
அது சோத்தா ரைட் சைடு கை தாங்க. சோத்தாங்கை நொட்டாங்கைன்னு சொல்லக்கூடாது.
அப்ப அதுதாம்மா உண்மை. சோத்தாங்கை நொட்டாங்கைன்றதுதான் சரியான வார்த்தையும் கூட. ஓகேவா? ரைட்டு.
ரைட்டு, இன்னி சிம்மில் வச்சுட்டு வாங்க, இன்னி சிம்மில் வச்சுட்டு வாங்க.
சிம்ல எப்போ வச்சுட்டேன் வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
முடிஞ்சுச்சு. இதை அமர்த்தி விட்டுருங்க.
இருமா, கொஞ்சம் அமுத்தி விட்டுக்கிறேன்.
ஒண்ணு வேண்டாம், அது கிடந்துக்கிற விடு தங்கம்.
இல்லம்மா, தண்ணிக்குள்ள முக்கி வைக்கிறேம்மா. இதை என்னவா பண்ணட்டும்?
அமர்த்திருங்க அடுப்ப.
அமுத்திடுவா? சரி அம்மா, எப்பா இந்த சமையல் ஒரு பக்கம் நடந்தாலும் உன் கிளீனிங் ப்ராசஸ்க்கு ஒரு அளவே இல்லையா? இந்த சமைச்சு முடிச்சுட்டு எப்படியும் அதை ஒரு பாத்திரத்துல இருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாத்துவ, அதையும் கழுவு தான் போறேன். ஏன் இந்த கழுவாமா ஒரு வீட்டுல ஒரு அளவு இல்லாம கழுவுவாங்க? 24 மணி நேரமும் தொடச்ச மயமாவே இருக்கிறியம்மா. அங்கேயோ என்னம்மா பண்ணுவாங்க? இந்த இருங்க, நல்லா கொதித்து கொண்டிருக்கிறது மீன் குழம்பு.
இதுல தேங்காய் அரைச்சு ஊத்துறவங்க இருக்காங்கங்க.
நாங்க ஊத்த மாட்டோங்க. ஊத்த போறியா?
எங்க முத்து ஊத்தணும்னா ஊத்துறேன், லேட் ஆகாது, 10 நிமிஷத்துல ஊத்திடலாம்.
வேண்டாம்.
தேங்காய் அரைச்சு ஊத்துறவங்க இருக்காங்க, தேங்காய் பால் ஊத்துறவங்க இருக்காங்க, தேங்காய் ஊத்தாம சமைக்கிறவங்க இருக்காங்க.
ஓ
நாங்க தேங்காய் ஊத்தலைங்க.
right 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 right, super super super. சரி, இதை கழுவிக்கிட்டே உட்காந்துரு பொழுதிக்கும். நம்ம வேலை நடக்குதா நான் இங்கே பார்க்குறேன். சரி ரைட்டு, இருமா வர்றேன்ட்டு.
ஏய் போதுமா, ஏய் நீ என்ன மனுஷன் ஒரு வருதுன்னு இந்த க்ளீன் பண்ணிட்டேன் க்ளீன் பண்ணிட்டேன். ஆமா, இங்க என்னது ஏமா செய்வனை வச்சாக்க வெளியில தூக்கி போடுறது இல்லையாமா?
எலும்பச்சம்பளம்
என்ன இதுக்குள்ள போட்டு வச்சிருக்கிற எலுமிச்சம்பழத்தை?
அது மீன் சமைச்சிருக்கோமா, அப்ப அதோட மனமெல்லாம் வர வேண்டாம்னு எலும்புச்சம்பளத்தை ஒன்று போட்டேன்.
ம்
எலும்பச்சம்பளம் எல்லாம் நறுக்கி போட்டிருக்கேன்.
ஏம்மா மீன் ஸ்மெல் வரக்கூடாதுன்னாக்க மீன் பாத்திரத்தை தூக்கி வெளியில போட்டாலே வராதேம்மா.
அது வெளியில போடல தங்கம், இருந்தாலும்
ஆ இந்த மாதிரி ஒரு ஐடியா நீங்க ஏதாச்சும் சொல்லுங்க. உங்க வீட்டுல யாராச்சும் இந்த மாதிரி ஐடியா பண்ணிருப்பீங்களாங்க? பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு மீனை கழுவுறதுனால மீன் சமைச்சோம்னாலும் மீனோ சிக்கனோ.
மீன் இங்க வந்து கழுவ மாட்டேன். மீன் வந்து அடுப்படியில இங்க கழுவ மாட்டேன், வெளியில தான் கழுவுவேன்.
ம்
ஆனா அன்னைக்கு சமைச்ச அன்னைக்கு நான் தம்பிங்க எதுக்கு வந்து கை கழுவுனா இங்க கழுவ மாட்டானுங்க, அங்கேதான் கழுவுவாங்க.
ம்
தட்டெல்லாம் கொண்டாந்து போடுறதுனால கண்டிப்பா நான் அந்த மாதிரி எலும்பச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு மீன் கழுவும் போதே நான் எலும்பச்சம்பழம் ஊற்றி கழுவுவேங்க. சிக்கன் கழுவுனாலும் எலும்பச்சம்பழம் புழிஞ்சு தான் கழுவுவேன்.
ஓ சரி,
அப்போ வந்து இந்த இதை வந்து இப்படி போட்டுருவேன் அந்த தோலை. ஒரு ஒரு இன்னைக்கு மட்டும் நான் அன்னைக்கு
அதுக்குள்ள தூக்கி எறிய சங்கட்டப்பட்டுக்கிட்டு இதுக்குள்ள போட்டு போட்டு இதுக்கு ஒரு காரணம் வேற.
இங்க வந்து வீசி எரிஞ்சா போகாதாங்க. நீங்க செஞ்சு பாருங்க, நல்லா மணக்கும். மணக்கும்னா நாராது நமக்கு.
மணக்கும்.
குழம்பு மணக்குதோ இல்லையோ, இது மணக்கட்டும்.
Right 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 right.
என்ன
எடுமா எடுமா எடுமா, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எடுமா, மனசுல கடவுளை வேண்டிக்கிட்டு எடுமா.
நல்லா இருக்குமே நீ. ஏம்மா
இல்லம்மா நல்லா இருக்கணும் குழம்பு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எடு. ஓஹோ
நல்லா இருக்கும். தெரியுதாங்க?
நல்லா தெரியுதுமா. சோத்தை போட்டு சாப்பிடணும் இருக்கிற. ஏ செவனாண்டி நீ வச்ச குழம்பாயா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நிம்ப பக்கத்துல வராத, தள்ளி நில்லுமா, அப்பதான் உனக்கு தெரிய மாட்டேங்குது.
குழம்பு சட்டியை பாருங்க. குழம்பு சட்டி காமிங்க, என்னைய காமிக்காம.
ஆமா சட்டியை தான் காமிக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும்.
எந்த சட்டிய?
ஒன்னும் இல்லை, நான் ஒன்னும் சொல்லலாமா. இங்க இருங்க, நம்ம வீட்டு குழம்பு. ஓ நல்லா இல்லாம போயிரும்னு இது டெக்கரேஷனா?
டெக்கரேஷன்
சரிம்மா சரிம்மா சரிம்மா. ம்
பாத்தீங்களா?
பாத்தீங்கல்ல குழம்பு.
என்னைய பாத்தீங்களா? கேட்கல. குழம்பு பாத்தீங்களா?
ஏம்மா குழம்பு நாங்க பார்த்தோம், அதுக்கப்புறம் தான் உன்னைய பார்க்கவே வந்தோம்.
நீங்க உள்ள வாங்க.
யாருக்குள்ள மனசுக்குள்ள நான் எப்பயோ வந்துட்டேம்மா.
அதுல சொல்லி எல்லாம் தெரிய வேண்டாம், அது தன்னால தெரியும். உள்ள வாங்க.
வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா. இப்ப மனைவியின் ஆசையை நிறைவேற்றுவதே கணவனுடைய கடமை. அதாவது எங்க இது பாக்காதீங்க, தண்ணின்னு நினைக்காதீங்க. இப்போ இப்படி இருக்குது, தண்ணி கிடையாது, பாக்குறதுக்கு உங்களுக்கு அப்ப தெரியலாம். ஆனா இப்ப இப்படி இருக்குது. இன்னும் வந்து கொஞ்ச நேரத்துல நல்லா கெட்டி ஆயிரும், சூப்பர் ஆயிரும். வாசனையும் நல்லா சூப்பரா இருக்குதுங்க, நல்லா இருக்குது, உண்மையிலே நல்லா இருக்குது.
இதுல
ஏன்னா கை வச்சது ராஜா, அதை மட்டும் நீங்க நினைச்சுக்கோங்க.
ஆமா, ராஜா கை இல்ல, ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல.
கை வச்சது மட்டும்தான் ராஜா. போச்சேம்மா, வச்ச மொத கையே ராங்கா போச்சேம்மா. ரைட் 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 ரைட்.
சரி, என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்?
ஏதோ ஒண்ணுதான் இன்னைக்கு நான் அதே மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு அது கெட்டி ஆயிரும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஓகேவா?
இதுல தேங்காய் அரைச்சி ஊத்துறவங்க ஊத்திக்கோங்க. நாங்க தேங்காய் அரைச்சி ஊத்த மாட்டாங்க.
அதனால உங்க விருப்பம். ஓகேங்களா?
ஆமா, தேங்காய் அரைச்சு ஊத்தினாலும் நல்லா தெரியும். நான் எதுக்காக சொன்னேன், தேங்காய் எண்ணெய் ஊத்திருக்கா, தேங்காய் அரைச்சு ஊத்தி அது பாட்டு நெஞ்ச கரைச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா சும்மாவே கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமா இருக்கு, அதனால வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தேன். ஓகேவா? சரி ரைட்டு.
ஓகே, எங்க
எங்க வீட்டுல இன்னைக்கு காலையில நான் சாப்பிட்டது பணியாரம், சாந்தா சாப்பிட்டது கூழு, தம்பி இப்ப சாதமும் இதுதான் சாப்பிட போறான். மதியத்துக்கு சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவலுங்க.
அவ்வளோ.
நைட்டுக்கும் இதே சாதத்தை மீன் குழம்பையும் வச்சு நாங்க ஓட்டிக்குவோம். சில நேரம் எனக்கு தோசை வேணும் அப்படின்னு கேட்டாக்க கோதுமை தோசை ஊத்தி கொடுத்துருவாங்க, நம்ம சாப்பிடுவோம்.
இல்லைன்னா கோதுமை தோசை, இல்லைன்னா அரிசி மாவு இருக்கு, ஏதோ ஒரு தோசை ஊற்றி கொடுத்துருவேன்.
ஊத்தி கொடுத்து இல்லாட்டி மாவு இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ள, இந்த இது என்னமா பணியார மாவு இருக்குது, பணியாரத்தை கூட ஊத்தி கொடுத்துருவாங்க, நம்ம சாப்பிட்டுக்குவோம்.
ஓகேங்களா? இன்னைக்கு பணியாரம் வெள்ளை பணியாரம் சுட்டு கொடுத்துக்கலாம். சரி ஓகே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டீங்க.
நாளைக்கு என்ன ஏதுன்றத நாளைக்கு வீடியோல பார்க்கலாம்.
நாளைக்கு காலையிலே பார்த்துடலாம். ஏன்னா ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.